வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த பதிவில் அருள் தந்தை அவர்கள் மாம்பழம், தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே இனிப்பு என்றாலும் சுவையில் வேறுபட என்ன காரணம் என்றும், ஒரு விதையின் முளையில் அடங்கி சுருங்கி சுருங்கிய மரம் எப்படி விரிந்து மரமாகிறது என்பதையும், அடங்கியிருந்த பெற்றோர் குணாதிசயங்கள் பதிவுகள் குழந்தையிடம் எப்படி விரிகிறது வருகிறது என்றும், அனைத்துக்கும் காரணம் காந்தத்தின் தன்மாற்றமே என்று விளக்கி நடந்த நிகழ்வு ஒன்றையும் சுவைப்பட இந்த பதிவில் கூறுகிறார்கள். கேட்போமா? வாழ்க வளமுடன்.
அந்த ஆற்றல் தன்மாற்றத்தில் இடத்துக்கு தகுந்தவாறு அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் இவைகளெல்லாம் ஆகுது. இப்போ இந்த பழத்தை பார்த்தீங்க, உருவம் வந்து அணுக்கூட்டத்தினால் ஆச்சுன்னு தெரிஞ்சு போச்சு முதல்ல. இப்போ ஒரு சந்தேகத்துக்கு விளக்கம். ஆமாம், இதில் நிறம் எப்படி வந்தது, மனம் எப்படி வந்தது, சுவை எப்படி வந்தது என்ன கேள்வி வரணுமா இல்லையா? அது அந்த ஒவ்வொரு அணுவும் தன்னைத்தானே சுழன்று கொண்டு இருப்பதனால, இருப்பு நிலையாக உள்ள இறைவெளி அங்கே இருப்பதனால, அங்கே இருந்து வரக்கூடிய விரிவலை காந்தமாகி தன்மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்கின்றது. அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மனமாக அது இடத்துக்கு தகுந்தவாறு அதில் உள்ள காந்த சக்தி. இது பெற்றெடுத்த மரம் இருக்குது பாருங்க, அந்த மரம் எங்கேருந்து உற்பத்தி ஆச்சோ அதிலே இருந்து நீண்ட காலமாக கருத்துடராக அந்த காந்த ஆற்றல்ல அந்த குணம் அமைஞ்சு போச்சு. இந்த சுவைன்னா இந்த அளவு தான் இருக்கணும். ஏன்னா சுவை நம்ம ஆறு சுவையாக சொல்கிறோம், அந்த ஆறு மாத்திரம் இல்லை. மாம்பழம் எப்படி இருக்குது? இனிப்பாக இருக்குது. தேங்காய் எப்படி இருக்குது? இனிப்பாக இருக்குது. வாழைப்பழம் எப்படி இருக்குது? இனிப்பாக இருக்குது. ஆனால் இதுக்கு அதுக்குள்ள வித்தியாசம் இருக்குது இல்லையா? இனிப்பு என்றால் ஒன்றும் இல்லை, அத்தனையும் அந்த வாழை மரத்திலிருந்து வர்ற காந்த ஆற்றல் அங்கே தனித்திறமை பெற்றிருக்குது, அதே சுவையை தான் கொடுக்கும். அதுதான் ஒன்று ஒன்று அந்த க க கருத்தொடராக எப்படி பெற்றோர்களிடம் இருக்கக்கூடிய குணாதிசயங்களெல்லாம் குழந்தைகளாண்ட வந்து அவ்வளவும் அமைப்பாக கரு அமைப்பாக வந்து அப்புறம் அது வளர்ச்சிக்கு தகுந்தவாறு அவ்வப்போது சேர்த்து கொள்றதோட சேர்ந்துன்னு வச்சுக்கோங்க. ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் நான் உட்காந்துருக்கேன். ஒரு குழந்தை பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம அன்பர்களெல்லாம். ரொம்ப விருப்பமாக கேட்டிருக்கா ஒரு அம்மா, கையில் இருக்கக்கூடிய குழந்தை இடிக்குது, உதைக்குது, அந்த அம்மா படுத்துகிற பாடு கொஞ்சம் அவங்களுக்கு, சாமி இதை பாருங்க, இந்த குழந்தை இந்த பையன் படுத்துகிற பாடை பாருங்க, கொஞ்ச நேரம் கூட நான் கேட்க முடியலையே என்றாங்க. பரிதாபமாக இருக்கு. ஒன்றும் இல்லைம்மா, அவங்க அப்பா உள்ளத்தில் எப்படி இருந்தது, அடங்கி இருந்தது என்றதை இப்போ எடுத்து காமிக்கிறான் அவன். அப்படி சொல்லுங்க, உண்மைதானுங்க அது. அதே போல இதுதான் கருவமைப்பு பதிவாக வரக்கூடியதெல்லாம் அப்படிதான், ஒன்று கூட விடாது. சுருங்கி இருக்குது, மறுபடியும் விரியுது, சுருங்கி இருக்குது, விரியுது. எப்படி மரம் சுருங்கி இருந்து மரம் விரியுதோ, அது அந்த விதையில பார்த்தீங்கன்னா விதையில முளை இருக்குது பாருங்க, அந்த முளையில தான் ம மரம் இருக்குது. விதைக்கு ரெண்டு பக்கத்தில் பருப்பு இருக்குது பாருங்க, அந்த முளையை பாதுகாக்கிறதுக்காக தான் இருக்குது, அது ஒன்றும் செய்யறதில்லை, அது எல்லாமே அந்த முளையில தான் இருக்குது. அந்த முளைக்குள்ளாக ஒரு பெரிய மரமும் அடங்கி, அது எப்படி அடங்கி இருக்குது, இந்த குணம் சுவை எல்லாமே பார்த்தீங்கன்னா அதான் காந்த ஆற்றல். காந்த ஆற்றலில் தான் எல்லாமே சுருங்கி.